Nilgiri மாவட்டம் உதகை நகராட்சியில் நேற்று மாதாந்திர நகரமன்ற கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கடந்த ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காந்திநகர் பகுதியில் கட்டுமான பணியின் பொழுது தடுப்புச் சுவர் இடிந்து விழுந்து ஆறு நபர்கள் உயிரிழந்தனர். இந்நிலையில் உயிரிழந்தவர்களுக்கு நகரமன்ற கூட்டத்தில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து முப்பத்தி மூன்றாவது வார்டு அதிமுக நகரமன்ற உறுப்பினர் சகுந்தலா ராஜேஷ் தனது ஒரு மாத ஊதியத்தை கட்டிட விபத்தில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு வழங்கி ஆறுதல் கூறினார். மேலும் கழிப்பிட வசதி இல்லாத குடும்பத்திற்கு ரூபாய் பத்தாயிரம் வழங்கினார்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty. The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.